நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஓர்க்கடவு பகுதியைச் சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன், வயது ஐம்பத்தி எட்டு. இவர் நேற்று இரவு எட்டு மணிக்கு வீட்டிற்கு முன்பாக உள்ள தெருவிளக்கு கம்பத்தில் சுவிட்ச் போட வந்தார். அப்போது அங்குள்ள தேயிலை தோட்டம் வழியாக சாலைக்கு இறங்கி வந்த ஒற்றை காட்டு யானை பாலகிருஷ்ணனை தாக்கி தூக்கி வீசியது. அவரின் அலறல் மற்றும் யானையின் பிளிறல் சத்தம் கேட்டு அருகில் இருந்தவர்கள் வெளியே வந்து பார்த்தனர். தொடர்ந்து சத்தம் எழுப்பி யானையை அங்கிருந்து துரத்தினர். வனத்துறை உதவியுடன் காயமடைந்த பாலகிருஷ்ணனை பந்தலூர் அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மேல் சிகிச்சைக்காக வயநாடு தனியார் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனர். கிராமங்களில் முகாமிடும் யானைகளை அடர் வனத்திற்குள் விரட்ட வேண்டும். காயமடைந்த பாலகிருஷ்ணனுக்கு நிதி உதவியை வனத்துறை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி குந்தலாடி பகுதியில் கடைகள் அடைக்கப்பட்டு பொதுமக்கள் திடீர் முற்றுகையில் ஈடுபட்டனர். வனச்சரகர் Ravi, D S P Saravanan, M L A Jayaseelan, வருவாய் ஆய்வாளர் வாசுதேவன், வனவர் சுதீர், வி ஏ ஓ சண்முகம், முன்னாள் எம்எல்ஏ திராவிட மணி, வார்டு உறுப்பினர் ஜோஸ்குட்டி மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் முன்னிலையில் பேச்சுவார்த்தை நடந்தது. பாலகிருஷ்ணனுக்கு வனத்துறை மூலம் முதல் கட்டமாக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் வழங்கவும், ஹாஸ்பிட்டல் சென்று நோயாளி நிலையை கண்டறிந்து அதற்கு ஏற்ப மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்புடன் சிகிச்சைக்கு தேவையான நிதியுதவி வழங்கவும் முடிவு செய்யப்பட்டது. அதை ஏற்று மதியம் கடைகள் திறக்கப்பட்டது. பொதுமக்கள் கலைந்து சென்றனர். கிராமத்தை ஒட்டி முகாமிட்டுள்ள யானைகளை வனத்திற்குள் துரத்தும் பணியில் வனக்குழுவினர் ஈடுபட்டனர். நேற்று முன்தினம் பந்தலூர் பகுதியில் மனிதர்களை தாக்கி வீடுகளை நொறுக்கி அட்ராசிட்டியில் ஈடுபட்டு வந்த புல்லட் யானை மயக்க ஊசி போட்டு பிடிக்கப்பட்டது. திருகுவலி போய் முதுகுவலி வந்த கதையாய் புல்லட் யானை அட்டகாசம் ஓய்ந்த நிலையில் மற்றொரு காட்டு யானை ஊருக்குள் புகுந்து மனிதர்களை தாக்கி வரும் சம்பவம் குடியிருப்போரை அச்சத்தில் ஆழ்த்தியது.
இல்ல இல்ல அவங்க அவங்க சொன்னது அது சொல்ல முடியாது.
கலைஞ்சு போயிட்டோம்னு வைங்க.
நம்ம அது இல்ல அது
இல்ல, அது சொ- அது அவங்களா கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சிடும். இல்லைன்னு வைங்க, இது முயற்சின்னு சொல்லிட்டு நாங்க இப்ப கலைஞ்சு போயிட்டோம்னா அப்புறம் அது முயற்சி முயற்சியா போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அதுக்கு எப்படினாலும் இது வந்து ஏதாச்சும் ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி பண்ணிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆளை காப்பாற்ற முடியுமா இல்லையா அதை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பாருங்க. அதை
நம்ம
டேஞ்சர் அவுட் ஆஃப் டேஞ்சர் அது அதுக்கு என்ன நடவடிக்கை பார்க்கணும். இந்த உங்க தம்பி சொன்னாங்க.
கேளுங்கய்யா. இப்ப உள்ள பாதிக்கப்படாதீங்க. உங்களுக்கு காவல் யானையை பற்றி தேவர் சொல்ல விடுவாங்க. அடுத்த வாரம் இங்கிட்டு வந்துரும்.
இப்ப இங்க இருந்து திறப்புனா ஒண்ணு ராக்கூனு, இல்லைன்னா கரிய சோலை, இல்லைன்னா சேலக்கூனு.
டிஎஃப்ஓ இதுக்கு வந்து கவர்மெண்ட் நாம்ஸ் பிரகாரம் அறுபதாயிரம் தான் கிடைக்கும். அதில் வந்து நான் நான் நாங்கள் பர்சனல் நாங்களும் போட்டு ஒன் லேக் வரைக்கும் நாங்கள் பண்ணுறோன்னு சொன்னாங்க. நான் அதுக்கு பிறகு உங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்ககிட்ட சொன்ன பேசினா இந்த சுல்பின்னு ஒருத்தர் இங்கே வருவார்ல, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும் எல்லாம் இருக்காங்க. அவங்ககிட்ட பேசும்போது எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும் என்னன்னு சொல்லி அவங்க இப்போ நம்ம சொல்ல முடியாது, நான் போய் பார்த்து சொல்கிறேன்னாங்க. அதுக்கு பிறகு இப்போ காப்பு காப்பீடு திட்ட மேனேஜர் ஊட்டியில் இருக்கார். அந்த ஊட்டியில் அவர்கிட்ட பேசும்போது இதை காப்பீடு திட்டத்தில் கொண்டு வந்து என்ட என்டையர் எக்ஸ்பென்ஸும் அவங்க பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னால் அவரு.
இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வகையில இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க சொல்ல சொல்லுங்க.
அடுத்த.
இங்கே மட்டும் இல்லை, எத்தனை இடத்துல பிரச்சனை இருக்கு.
சார், ஒரு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் அகழி வெட்டினா கூடலூரோட பிரச்சனை, இந்த ரூட்டோட பிரச்சனையே முடியுது.
பருவம்
தொரப்பள்ளியிலேருந்து கேரளா பார்டர் வரையிலும் இந்த சின்ன விஷயத்தை வச்சு
ப்ரொபோசல் டிஎஃப்ஓ சார் இப்போ லாஸ்ட் மீட்டிங்ல சொன்னாங்க.
மக்கள் அமைதியாத வரைக்கும் அப்படி இப்படி பேசிட்டு போயிடுவாங்க.
எல்லா வருஷம் சொல்லிட்டேன் சார். நான் ஒரு பதினஞ்சு வருஷமா இதே கோரிக்கை வச்சுட்டு ஆர்டிஓ பேசினாங்க, கலெக்டர் பேசினாங்க.
அப்புறம் வந்து யாரும் எந்த ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. அதுதான் நான்
அன்னைக்கெல்லாம் மறையூர் கூடல முடியும் இல்லையா சார் ரெக்கார்டில்?
கூடலூர் ஒரு பிரசிடண்ட் நம்ம வந்தாங்களா, அதுக்கு வந்து ஒரு சொன்னாங்க, பண்ணி ப்ரொபோசல் ஆகிட்டு சொல்லி எல்லாம் பெரிய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னு.
ஆமாம் சார். ஆ அன்னைக்கு என்ன சார்
இல்லை சார், கலெக்டர் முன்னாடி ராமச்சந்திர மினிஸ்டர், நான் நம்ம எம்பி எல்லாரும் சேர்ந்து பேசி ரெண்டு மாசத்துக்குள்ள புது ரெண்டு ஜேசிபியை வந்து இல்லை சார் புதுக்காடு ரேஞ்ச் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும்.
திருப்பி சொல்லிட்டே இருக்கு
இது வரைக்கும் அதுக்கு ஒரு முடிவு இல்லை. எல்லாரும் சேர்ந்து பேசணும். கலெக்டர் ஆஃபீஸில் வந்துட்டு எல்லாரும் உட்காந்து மினிஸ்டர் ராமச்சந்திரன், நம்ம எம்பி, எம்எல்ஏ எம்எல்ஏ எல்லா எல்லாரும் இருந்தாங்க, டிஎஃப்ஓ எல்லாரும் பேசி அதுக்கு ஒரு முடிவு வரல. ரெண்டு மாசத்துக்குள்ள ரெண்டு புது ஜேசிபி அனுப்பிட்டு ட்ரெஞ்சு அகலப்படுத்தி ஃபென்சிங் போட்டு தரேன்னு சொன்னாங்க. உறுதியாக சொன்னாங்க. அதுக்கு ஒரு முடிவு இல்லை. இப்போ நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு
அதான் அந்த அதுக்கு ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு சார். லாஸ்ட் டைம் கொடுத்தது லாஸ்ட் பெரிய பட்ஜெட்டு.
சார். அப்படி தான் சொல்லுவாங்க சார், எப்போ கேட்டாலும் அதுதான் சொல்லுவாங்க சார்.
சார். மக்கள் ஒரு உயிருக்கு போயிட்டு வ- நடத்தி.
இயற்கை வளம் யானை அழிக்க முடியாது, மக்கள் அதோட பாதுகாப்பா இருக்கணும். அதுக்காக போராடிட்டு இருக்கோம். அதுக்காக.